தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் பாஜகவின் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசிய போது, டெல்லியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டம் அரசியல் தந்திரம் எனவும் இது திமுகவினால் தூண்டிவிடப்பட்ட சதிச் செயல் எனவும் குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் திமுக ஈடுபட்டாலும் அக்கட்சி ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை எனவும் பொன் ராதாகிருஷ்ணன் உறுதிபட தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் பாரதிய திமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. முடிந்து போன விஷயம். அதிமுக முடிஞ்சு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய காலம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியுடைய காலம்.